நம் நாட்டில் புத்தகங்களை சுமந்து மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் வயதில் அவர்களுக்கு கொள்ளையடிக்க கற்றுத்தர course நடத்தப்படுகிறது. இப்படி ஒரு மோசமான கல்வி எங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது? இதன் அதிர்ச்சி பின்னணியை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
மத்திய பிரதேசத்தின் தலைநகரான போபாலிலிருந்து 117 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஹல்கேடி, Gulkhedi, Kadiya என்ற 3 கிராமங்கள். இந்த கிராமங்களில் பல்வேறு கும்பல்கள் பதின்பருவ குழந்தைகளுக்கு குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கான பயிற்சியை அளிக்கின்றன. இந்த 3 கிராமங்களை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் தங்களது குழந்தைகளை இந்த கும்பல்களிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றனர். அதிலும் யார் சிறந்த பயிற்சியாளர்களோ அவர்களிடம் தேடி சென்று தங்களது பிள்ளைகளை சேர்த்து விடுவதாக கூறப்படுகிறது. இங்கு பயிலும் குழந்தைகளுக்கு நெரிசலான இடங்களில் மக்களிடம் பைகளை பிடுங்கிக் கொண்டு ஓடுதல், பிக்பாக்கெட் அடித்தல், போலீசாரிடம் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிப்பது, ஒருவேளை மாட்டிக்கொண்டால் அடிகளை எப்படி தாங்குவது என பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக நகைகளை பார்த்ததும் அதன் மதிப்பை மதிப்பிடும் திறனும் குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்த அனைத்து பயிற்சிகளுக்கும் கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. அதன்படி தங்களது குழந்தைகள் குற்றம் செய்வதற்கான பட்டதாரி ஆவதற்கு கட்டணமாக 2 லட்சம் ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை செலுத்துகிறார்கள். ஒரு வருடம் பயிற்சி நிறைவடைந்ததும் இந்த course நடத்தும் கும்பல் பெற்றோருக்கு ஆண்டுதோறும் 3 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை செலுத்துகின்றன. இப்படியாக உருவாக்கப்பட்ட குற்றவாளிகள் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த கிராமங்களில் பயிற்சி பெற்ற 2000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் மீது நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் 8000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. காவல்துறையினர் கூட இந்த கிராமங்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் அணுகுகின்றனர். இந்த கிராமத்தில் வெளியாட்கள் நுழைந்தால், அதிலும் குறிப்பாக கையில் செல்போனோ கேமராவோ வைத்திருந்தால் கிராம மக்கள் மிகுந்த நேர்த்தியுடன் நடந்து கொள்வார்களாம். இங்குள்ள பெண்கள் வெளியாட்களை பார்த்ததும் காது கேளாதவர்கள் போல நடந்து கொள்வார்களாம். எனவே குற்ற செயல்களை கட்டுப்படுத்த காவல்துறை எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அது எதுவுமே எடுபடவில்லையாம். இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படும் மத்திய பிரதேச மாநிலம் இரண்டாவது பெரிய மாநிலமாக உள்ளது. இருந்த போதிலும் இங்கு கல்வி கடைக்கோடியில் இருக்கும் மக்கள் வரை செல்லாததும் கல்வி குறித்த விழிப்புணர்வு இல்லாததும் இது போன்ற இன்னல்களுக்கு காரணம் என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இப்படி இந்தியாவுக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் ஒரு கிராமமே இருப்பது பலரது வயிற்றிலும் புளியை கரைத்து வருகிறது.